தெளிவா இருக்குல்ல சுரேந்திரன்?
ஏதாவது சொல்ற யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பா மூடி திறக்கல தான் எல்லாருக்கும் பயம் வரும்.
ஆச்சரியமா இருக்கு.
இன்னும் ஜூம் பண்ணி,
வெள்ளையா தான் இருக்குண்ணே.
இன்னும் ஜூம் பண்ணு.
இதுக்கு மேல ஜூமிங் பண்ணி என்ன செய்யற?
கண்ணு சொல்லுங்க.
திறந்தா இருக்கு. அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவறை மூடியதற்கு பிறகு அம்மன் கண் திறந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரடி காட்சி பற்றிய வீடியோ தொகுப்போடு அம்மன் பற்றி நீங்கள் இதுவரைக்கும் அறிந்திடாத பல அதிர்ச்சிகரமான தகவலையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அம்மன் அப்படின்னு சொன்னாலே பெண் தெய்வங்களை பொதுவாக குறிப்பிடக்கூடிய ஒரு பெயர் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பெண் தெய்வங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா தேவி, அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டாலும் அம்மன் அப்படின்ற ஒரு வார்த்தை அப்படிங்கிறத பரவசமூட்டக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அம்மன் அப்படிங்கிற அந்த வார்த்தையும் அம்மன் உருவாகக்கூடிய அந்த கதையினுடைய அமைந்திருக்கக்கூடிய சுவாரஸ்யமும் பார்க்கும்போது கேட்க கேட்க நம்மளுடைய மனதிற்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு விதமான ஆத்ம சாந்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அம்மன் பற்றி நீங்கள் அறிந்திராத அம்மன் உருவாக்கிய கதையை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் கருவறை மூடியதற்கு பிறகு அம்மன் கண் திறந்து பார்க்கக்கூடிய அந்த நேரடி வீடியோ காட்சியையும் இன்னைக்கு நாம் வீடியோ பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மன் அப்படிங்கிறது ஒரு பொது பெயருங்க. இது பல பெண் தெய்வங்களை குறிக்க பயன்படுத்தப்படுதுங்க. பல அம்மன் கோயில்கள் தங்கள் வரலாறு மற்றும் வழிபாட்டு முறைகளில் தனித்துவமானவை அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக சொல்லணும்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் 2500 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்று கொண்டிருக்கிறது. மேலும் கிபி 6வது நூற்றாண்டுல பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனால கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அம்மன் கோயில்கள் தமிழ்நாட்டில் பரவலாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் அவை பல்வேறு வடிவங்களில் வழிபடப்படுகின்றது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி காட்டேரி அம்மன் பார்வதியினுடைய ஒரு வடிவமாக கருதப்படுறாங்க. மேலும் அவங்க சுடுகாட்டில் பிணங்களை விழுங்கும் பயங்கரமான வடிவத்தை எடுப்பதாக ஒரு கதையும் கூறுகிறது. அதே போல பண்ணாரி அம்மன் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை வரம் தருவதாக நம்பப்படுது. மேலும் மாசாணி அம்மன் அனைத்து வகையான நோய்களையும் போக்கக்கூடியவங்க அப்படின்னு நம்பப்படுறாங்க.
அம்மன் கோயில்கள் வெறும் வழிபாட்டு தலங்கள் மட்டும் கிடையாதுங்க, சமூக மற்றும் கலாச்சார மையங்களாகவும் செயல்படுது. அம்மன் வழிபாட்டுல பாடல்கள், நடனங்கள் மற்றும் பிற கலை வடிவங்கள் ஆகியவையும் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். அம்மன் கோவில்கள் மக்களின் வாழ்க்கையில ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. மேலும் அவை அவர்களினுடைய நம்பிக்கைகள் மற்றும் மரபுகளினுடைய ஒரு அங்கமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது பார்த்தோம் அப்படின்னா கோவில் கருவறையில பார்க்கும் பொழுது நடை சாற்றப்பட்ட பிறகு அம்மன் கண் விழித்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி, எங்கேயுமே கண்டிராத ஒரு வீடியோ பதிவு இணையத்தில் வேகமாக பக்தர்களால் பரப்பப்பட்டு வந்துட்டுருக்கு. நீங்களும் அந்த அற்புதமான வீடியோ பதிவை வந்து பாருங்க.
தெளிவா இருக்குல்ல சுரேந்திரன்?
ஏதாவது சொல்ற யாரும் நம்ப மாட்டேங்க. கண்டிப்பா மூடி திறக்கல தான் எல்லாருக்கும் பயம் வரும்.
ஆச்சரியமா வெள்ளையா இருக்குண்ணே.
இன்னும் ஜூம் பண்ணுங்க, இன்னும் ஜூம் பண்ணுங்க.
இதுக்கு மேல ஜூமிங் பண்ணி என்ன செய்யற?
கண்ணு சொல்றதா.
திறந்தா இருக்கு. அம்மா.
இந்த பதிவு அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ காட்சி அப்படிங்கிறது வந்து அம்மன் கோவில்களில் வந்து நடை கருவறை வந்து சாற்றப்பட்டதற்கு பிறகு அம்மன் கண் விழித்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ தொகுப்பு தாங்க இது. அதாவது அம்மன் வரலாறு அப்படின்னு சொல்லும் போதே பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரம்மாவை நினைச்சு பல ஆண்டு காலமாக கடும் தவம் செய்திருக்கிறாரு தரிகாசுரன் அப்படின்னு சொல்லலாம். பிரம்மா அங்கு தோன்றி, தரிகாசுரா, உன்னுடைய தவத்தை பாராட்டுற, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தரிகாசுரனோ என்ன உலகத்துல யாராலும் அழிக்க முடியாத வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு பிரம்மா, பிறப்பு அப்படின்னு இருந்தா இறப்பு அப்படின்னு ஒன்று இருக்கத்தான் வேண்டும், அதனால வேறு வரம் கேள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தரிகாசுரனும் சற்று யோசித்து, உலகத்துல ஆண் முகத்தையே பார்க்காமல் 16 வயது நிரம்பிய கன்னி பெண்ணால் எனக்கு அழிவு ஏற்படும் வகையில வரம் தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கான். பிரம்மாவும் அப்படியே தந்தேன் அப்படின்னு கூறி மறைஞ்சாரு. அதன் பிறகு தரிகாசுரனும் உலகத்துல உள்ளவர்கள் என்னையே வணங்க வேண்டும், சிவபெருமானை வணங்கக்கூடாது அப்படின்னு அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். இதை பார்த்த தேவர்கள் அனைவரும் சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா இவர்களிடம் வணங்கி முறையிட்டாங்க. மகாவிஷ்ணுவும் தேவர்களை பார்த்து, தரிகாசுரனை அழிக்க யாராலும் முடியாது, ஆண் முகத்தை பார்க்காம 16 வயது கன்னி பெண் ஒருவரால தான் அரக்கனை அழிக்க முடியும் அப்படின்னு கூறி பார்வதியை அழைத்து, நீ குழந்தையை குறிஞ்சி காட்டுல ஆண் வாடையே இல்லாமல் இருக்கும் பிரம்மசரிவாசி அவளுடைய வளர்ப்பு குழந்தையாக 16 வருடங்கள் வளர்ந்து வா. 16 வருடங்கள் கழித்து தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிவனை அழைத்து வந்து நடு இரவு 12 மணிக்கு விடியும் முன் சிவபார்வதி திருமணத்தை நடத்தி வைக்கிறோம் அப்படின்னு கூறி குறிஞ்சி காட்டிற்கு அனுப்பி வைத்தாங்க. தரிகாசுரனின் அட்டகாசம் அதிகரித்து தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தி வந்தான். 16 வருடங்கள் கழித்து தேவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டாங்க. மகாவிஷ்ணுவும் தேவர்களை அழைத்து குறிஞ்சிமலை காட்டுல பார்வதி வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. 16 ஆண்டு ஆகிருச்சு, சிவபார்வதி திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு கூறி சிவனையும் தேவர்களையும் அழைத்து கொண்டு குறிஞ்சிமலை காட்டுக்கு சென்றாங்க. அதை பார்த்த நாரதர் அரக்கன் தரிகாசுரனிடம் சென்று, உலகத்திலேயே அழிக்க வாய்ந்த பெண் குறிஞ்சி காட்டுல இருக்கிறாங்க, அவர்களை சிவனுக்கு திருமணம் செய்ய தேவர்கள் அனைவரும் போய்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு கூறியிருக்காங்க. அப்படியா, அந்த சிவனுக்கு திருமணமா? அதற்கு முன் நான் சென்று அந்த பெண்ணை சிறையெடுத்து வருகிறேன் அப்படின்னு கூறி சென்றான். குறிஞ்சிமலை காட்டுல பார்வதி 16 ஆண்டுகள் இன்றுடன் முடிவடையக்கூடிய தருணத்துல இருக்கக்கூடிய சமயம் சிவனும் தேவர்களும் வந்து திருமணம் செய்ய வருகிறார்கள் அப்படின்னு சந்தோஷத்துடன் காத்து கொண்டிருந்தாங்க. அப்போது நாரதர் சேவல் அவதாரம் எடுத்து குறிஞ்சிமலை காட்டுல கூவினார். இதை பார்த்த பார்வதி விடியும் முன் வருவேன், 12 மணிக்கு திருமணம் செய்வேன் அப்படின்னு சிவன் என்னை ஏமாற்றி விட்டார் அப்படின்னும் கோபமாக செல்கிறாங்க. அந்த வழியாக வந்த தரிகாசுரன் இவ்வளவு அழகு நிறைந்த பெண்ணை பார்த்ததில்லை அப்படின்னு பார்வதியை நெருங்கி வந்தான். பார்வதியையும் தரிகாசுரனை பார்த்து, டேய் மதிகெட்ட அரக்கா, நீ வாங்கிய வரத்தை நினைத்து பார் என்று கூறியிருக்காங்க. அரக்கன் அதை உணராம பார்வதியை நெருங்கினான். பார்வதியும் கோபமாக அரக்கனை சூலத்தால் குத்தினாங்க. அரக்கன் உடம்புல இருந்து ரத்தம் வெளியே வந்து ஒவ்வொரு துளி ரத்தத்திலையும் இருந்து ஒவ்வொரு அரக்கன் உருவாகினான். இதை பார்த்த பார்வதி காட்டினியாக அவதாரம் எடுத்து அரக்கன் உடம்புல இருக்கக்கூடிய மொத்த ரத்தத்தையும் குடித்து அரக்கன் தலைகளை மாலையாக அணிந்து உடல்களை ஆடையாக அணிந்து ஓம்காளியாக விஸ்வரூபமாக நின்றாங்க. இதனால பூமி அதிர்ந்து பூமியின் பாரம் தாங்காம பூமாதேவி பூமியை விட்டு வெளியே வந்தாங்க. அதை பார்த்த நாகசக்தி பூமாதேவிக்கு கொடையாக மாறி ஓம்காளியாக நின்ற அம்மனை ஆராதனை செய்தாங்க. தேவர்களும் அன்னைய போற்றி ஐயனை போற்றி அப்படின்னு வஸ்தரித்தாங்க. காளியும் தன்னுடைய நெற்றிக்கண்ணை சிவனுக்கு கொடுத்து சாந்தமாக காட்சியும் தந்தாங்க. அதே போல அம்மனுடைய வரலாறு அப்படிங்கிறது ஒவ்வொரு தடவையும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல காட்டேரி அம்மனுடைய வரலாறும் சரி, இல்லை மற்ற தெய்வங்கள், அதாவது மற்ற பெண் தெய்வங்களினுடைய வரலாறும் சரிங்க. ஒவ்வொரு பெண் தெய்வத்திற்கும் ஒவ்வொரு வரலாறும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒவ்வொரு பெண் தெய்வங்களும் பார்த்தோம் அப்படின்னா பார்வதி தேவியினுடைய அங்கமாகவும் அவர்கள் எடுத்த அவதாரமாகவும் கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. அதே மாதிரி இந்த உலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அம்மன் கோவில்கள் இல்லாத இடங்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா பெண் தெய்வங்களை வழிபடுபவர்கள் இந்த உலகத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவல் தெய்வமாகவும் பெண் தெய்வங்கள் போற்றப்படுவதும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பெண் தெய்வத்திற்கு அப்படின்னே அம்மன் அப்படின்ற பெயரும் வந்திருக்கிறது. இந்த பெயரின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு அம்மன், அதாவது மாரியம்மன், பண்ணாரி அம்மன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெண் தெய்வத்திற்கும் அம்மன் என்ற ஒரு பெயர் பொதுவான பெயராகவே பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.